Welcome friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பகுதி வந்து தைச்சி எடுத்துக்கிட்டோம். மீதி இருக்கக்கூடிய பகுதியை இந்த வீடியோவில் நம்ம வந்து தைக்கலாம். அதாவது கை ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து சைடு தான் ஜாயின் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் ஆல்ரெடி தைச்சி எடுத்துக்கிட்டோம். வீடியோட லிங்க்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கிளிக் பண்ணி பாருங்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஷோல்டரை ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா முன்னாடி கழுத்தும் பின்னாடி கழுத்தும் நம்ம வந்து டிசைன் வச்சுருக்கோம். இதுக்கு வந்து சிம்பிளாக லேஸ் மட்டும் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து ஆல்ரெடி தைச்சிக்கிட்டோம். கழுத்துக்கு மட்டும் லேஸ் வைக்கணும். அது வந்து மொத்தமாக கழுத்துக்கு தான் நம்ம வந்து வைக்க முடியும். அதனால் நம்ம வந்து ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு லேஸ் வச்சிடலாம். இது வந்து பாசி லேஸ் அப்படிங்கிறனால நம்ம வந்து ஃபுட்டை மாற்றிக்கலாம். ஒரு சைடுக்குள்ளே ஃபுட்டு மட்டும் இருக்குல்ல, அதை வந்து நம்ம மாற்றிக்கிட்டு தைக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ஒரு சைடு பாசி இருக்குது, ரெண்டு சைடு உள்ள ஃபுட்டை நம்ம போட்டோம்னா அது வந்து பாசி உடஞ்சிரும். அதனால் ஒரு சைடுக்குள்ளே ஃபுட்டை நம்ம மாற்றிட்டு அதுக்கப்புறம் தைச்சிக்கலாம். கழுத்து ஃபுல்லாகவே நம்ம வந்து வச்சு தைச்சிடலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கெலாம் எளிமையாக புரிகிற மாதிரி தான் நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சைடு வந்து அடிக்கிறதுல நிறைய பேத்துக்கு ப்ராப்ளம் வரும். அதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது, எப்படி தைச்சா நம்மளோட அளவு சரியாக வரும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லித்தரேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வந்து சேனலுக்குள்ளே புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து வீடியோஸ் போட்டேன்னா உங்களுக்கு வந்து அது நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கும் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு டாட் பிடிக்கிறதுல நிறைய கம்ப்ளைண்ட் வந்து வரும். அதெல்லாம் வந்து எப்படி சரி பண்ணுறது, எப்படி தைச்சா உங்களோட கிராஸ் வந்து அழகாக வரும் அப்படிங்கிறத நான் வந்து ஃப்ரண்ட் சைடு தைக்கிறப்ப சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அடுத்ததாக கூட நீங்கள் அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்து தைச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இப்போ கழுத்துக்கு பாசி லேஸ் வச்சு தைச்சி முடிச்சிட்டோம். அடுத்ததாக நம்ம வந்து கையை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கை கிளாத்து பத்தலை, அதனால் ஜாயின் தான் பண்ண போகிறோம். கை கிளாத்துக்கு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி லைனிங்கில் குட்டியாக பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். லைனிங்கில் மொதல் பீஸ் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மெயின் கிளாத்தோட அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்களோட கைக்கு கிளாத்து பத்துதா அப்படிங்கிறத கவனிச்சுக்கோங்க. கிளாத்து பத்தலை அப்படின்னா ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இந்த ப்ளவுஸில் கைக்கு வந்து டிசைன் கொடுக்க போகிறோம். லைட்டாக வளைச்ச மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தைக்கலாம். நம்ம வந்து நார்மலாக தான் கை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். நம்ம வந்து டிசைனை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல வந்து நம்ம நாலு சைடுக்கும் பீஸ் கொடுத்து தைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து டிசைனுக்காக கட் பண்ணலாம். கிளாத் வந்து நீங்கள் தைக்கும்போது ரெண்டு தையல் போட்டு ஸ்ட்ராங்காக எடுத்துக்கோங்க. இல்லைன்னா தையல் வந்து பிரிஞ்சு வந்துடும். நம்ம வந்து இப்போ ஜாயின் பண்ணிக்கிட்டோம். ரெண்டு கையும் நம்ம வந்து சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். லைனிங் கிளாத் எல்லாத்தையும் சமமாக எடுத்து வச்சுக்கோங்க. அவுட்லைனில் ஏதாவது பிசுறு இருந்துச்சுன்னா கட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து நார்மலாக கையோட உயரம் தான் மார்க் பண்ணியிருந்தேன். நம்ம வந்து லைட்டாக வளைச்சி விட்டு டிசைனுக்காக வரைஞ்சிக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், கையோட நடுப்பகுதிக்கிட்ட லைட்டாக வளைச்சி விட்டு வரைஞ்சிக்கலாம். அடுத்ததாக எப்போதும் போல் தையலுக்கு வந்து அரேஞ்சு விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம அதை கட் பண்ணி தனியாக எடுத்துடலாம்.
அடுத்ததாக நம்ம வந்து மெயின் கிளாத்து கூட அட்டாச் பண்ணிக்கலாம். மெயின் கிளாத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத்தை மெயின் கிளாத்துக்கு மேலே நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து கையை அடித்து தான் பரட்ட போகிறோம். நம்ம வந்து தையலுக்காக எவ்வளோ விட்டுருக்கோமோ அந்த நேருக்கு தையல் போட்டுடலாம். திரும்புகிற இடத்துல நிறுத்தி திருப்பிட்டு பொறுமையாக தைச்சிக்கோங்க. இதே மாதிரி நம்ம வந்து இன்னொரு சைடுக்குள்ளே கிளாத்தை எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தோட நல்ல பகுதி இருக்குது பாருங்கள், அதில் வந்து லைனிங் வச்சுக்கலாம். தையலுக்காக விட்டுருக்க இடத்துல மட்டும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். அவுட்லைன் எல்லாத்துலேயுமே கட் பண்ணி விட்டுருங்க. நம்ம வந்து உள்ளே திருப்பணும் அப்படிங்கிறனால குட்டி குட்டியாக வெட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி வெட்டி விட்டால் நம்மளுக்கு வந்து சுருக்கம் வராது. அடுத்தது லைனிங்க்கு மேலே நம்ம வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். இந்த தையல் போட்டிங்கன்னா பெரட்டுறப்ப உங்களுக்கு சுருக்கம் வராது. அடுத்ததாக நம்ம வந்து லைனிங் அப்படியே உள்ளே திருப்பிட்டு லைனிங் மேலேயே தையல் போட்டுக்கலாம். இந்த தையல் வந்து லைனிங்கோட ஓரத்துலேயே போட்டுக்கோங்க. அப்படியே நம்ம கண்டினியூஸாக வந்து லைனிங்காக பதிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாகவே தைச்சிடலாம். நீங்கள் வந்து சுருக்கம் இல்லாமல் தைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து முதல்ல கையை ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தைங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் பார்க்குறக்கு அழகாக கிடைக்கும். இப்போ வந்து நம்ம அவுட்லைன் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுடலாம். இதே மாதிரி நம்ம வந்து இன்னொரு கையை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து தைச்சிருக்கோம் பாருங்கள். அவுட்லைனில் இருக்க மெயின் கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். லைனிங்க்கு மேலே நம்ம வந்து மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து லைனிங்கை உள்ளே திருப்பி தையல் போட்டு பதிச்சு எடுத்துக்கலாம். பதிச்சு முடிச்சுட்டு நம்ம வந்து அவுட்லைன் எல்லாத்துலேயுமே பிசிறை கட் பண்ணி விட்டுடலாம். நம்மளோட ரெண்டு கையும் அழகாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து லேஸ் கொடுத்துக்கலாம். நான் வந்து கழுத்துக்காக கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த பாசி லேஸை தான் கைக்காக கொடுக்குறேன். உங்கள்கிட்ட என்ன டிசைன் லேஸ் இருக்கோ அதுபடி நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து சாதாரணமாக தான் தைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே தையல் போட ஆரம்பிச்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸை பார்த்திங்கன்னா நம்ம வந்து 3 பார்ட்டாக சொல்லி கொடுத்துருக்கோம். முதல்லே நம்ம வந்து 2 பார்ட்டாக சொல்லி கொடுத்து வீடியோ போட்டுட்டோம். இது வந்து 3வது பார்ட்டு. இதுதான் பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து நம்ம எல்லாமே ஜாயின் பண்ண போகிறோம். நான் வந்து ஃப்ரண்ட் சைடில் கிராஸ் வந்து எவ்வளோ அழகாக கட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து கட்டிங் வீடியோலேயே சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த ப்ளவுஸோட கட் பண்ணுற வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கட்டிங் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து லிங்க்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். பிகினர்ஸ்க்கெலாம் எளிமையாக புரியணும் அப்படிங்கிறக்காக நான் வந்து தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே, நம்மளோட ரெண்டு கையும் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம லேஸ் வச்சு தைச்சிக்கலாம். லேஸ் வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடி பாசி லேஸ் அப்படிங்கிறனால கையோட அளவுகளை மார்க் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருந்து நம்ம வந்து லேஸ் வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து தையல் போடும்போது உடையும். அதனால நம்ம வந்து அளவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வச்சு தைச்சிக்கலாம். நம்ம வந்து தைச்சி முடிச்சுட்டு கடைசியாக வைக்க முடியாது, அதனால நம்ம முதல்ல வச்சுக்கலாம். ரெண்டு கைக்கும் இதே மாதிரி நம்ம வந்து தைச்சிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து அழகான கையை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். நம்மளோட பேக் சைடு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ரெடியாக தான் இருக்குது. நம்ம வந்து கையை ஜாயின் பண்ணிக்கலாம். கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ரைட் சைடுக்குள்ளே கையா லெஃப்ட் சைடுக்குள்ளே கையா அப்படிங்கிறத நீங்கள் வச்சு பார்த்துக்கோங்க. நம்ம வந்து மாற்றி தைச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து ஆம்கோலில் லூஸ் வந்துடும். அதனால் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. சரி, ஓகே, நம்ம வந்து கையோட சென்டர் பகுதியிலேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கையோட சென்டர் பகுதி ஷோல்டரில் சென்டர் பகுதியில் இருக்கா அப்படிங்கிறத கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது பிசு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டு நேராக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தையல் போடுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கையை ஜாயின் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஷோல்டர் கிட்ட தான் எப்போதுமே ஜாயின் பண்ணணும். கையோட எண்டுலேருந்து ஜாயின் பண்ணவே கூடாது. உங்களுக்கு வந்து ஷோல்டர் சரியாக அமையாது. ஜாயின் பண்ணுறப்ப பாருங்கள், தையல் வந்து கரெக்டான அளவில் தையல் போடணும். நம்ம வந்து எவ்வளோ தையலுக்கு விட்டுருக்கோமோ அதை மட்டும் தையல் போட்டுக்கோங்க. நம்ம வந்து கடைசியாக கொண்டு வரும்போது திருப்பி ஒரு தடவை அப்படியே ரெண்டாவது தையல் போட்டுடலாம். தையல் போடும்போது அடிப்பக்கம் செக் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு ஏதாவது பிசுறு வந்து உள்ளே வந்துடும். நீங்கள் கவனிச்சுட்டு பொறுமையாக தைச்சிக்கோங்க. நம்ம வந்து ஒரு சைடு கை தைச்சிட்டோம். அதே போல் இன்னொரு சைடு இருக்கக்கூடிய கையை தைச்சிக்கலாம். ஷோல்டர்கிட்ட உங்களுக்கு ஏதாவது பிசுறு இருந்துச்சுன்னா கட் பண்ணி விட்டு சரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து கை தூக்கிட்டு இருக்கும், பார்க்குறக்கு வந்து நல்லா இருக்காது. இப்போ வந்து நம்ம இன்னொரு கையை ஜாயின் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி சொன்னேன், கைக்கு கிளாத் பத்தலை, நான் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ எனக்கு சரியாக இருக்குது. உங்களுக்கு வந்து கை கிளாத் பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜாயின் பண்ணாமல் இருக்கு போதும் அப்படி சொல்லி விடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஆம்கோல் பத்தாமல் போயிடும். ஆம்கோல் பத்தலை அப்படின்னா ப்ளவுஸ் போடும்போது அவங்களுக்கு பத்தாது. இப்போ வந்து நம்ம ரெண்டு கையும் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். அடுத்தது நம்ம வந்து சைடு தான் ஜாயின் பண்ண போகிறோம். சைடு ஜாயின் பண்ணுறது பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு சரியான அளவு கிடைக்கவே கிடைக்காது. நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து தைச்சி பாருங்கள், உங்களுக்கு வந்து சரியான அளவு கிடைச்சிரும். இந்த ப்ளவுஸ் வந்து குத்துதுன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால் நான் வந்து கிளாத்து கொடுத்துக்கிறேன். ஆம்கோல் கிட்டத்தில் நம்ம வந்து பீஸ் கொடுத்து தைச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது குத்தாது. நீங்கள் வேணும்னாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே, இப்போ வந்து நம்ம சைடு வந்து ஜாயின் பண்ணலாம். சைடு வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக பாருங்கள், நல்ல பகுதி உள்ளே இருக்கணும், அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. கெட்ட பகுதி நம்ம சைடு இருக்குது, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இடுப்போட ரெண்டு சைடும் சேர்த்து பிடிச்சி பாருங்கள். நம்மளுக்கு வந்து ஏதாவது அப் அண்ட் டவுன் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு முதல்ல கட் பண்ணும்போது சொல்லியிருப்பேன். அதே மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அப் அண்ட் டவுன் வராது. எனக்கு வந்து அப் அண்ட் டவுன் வரல, நான் வந்து தையல் போட ஆரம்பிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இடுப்போட சைடு 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த 1 இன்ச்லேருந்து நேராக ஒரு தையல் போட்டுருங்க. இந்த தையல் வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் 1 இன்ச்லேயே கொண்டு போங்க. நம்மளோட கை கிட்டத்தில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிளாத் இருக்குது, அதை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு சைடு பாருங்கள். நம்ம வந்து மொதல் சைடு 1 இன்ச் வச்சோம் இல்லையா, அதே போல் இந்த சைடு 1 இன்ச் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம நேராக தையல் போட்டுடலாம். தையல் வந்து கடைசி வரைக்கும் நேராக போடுங்க. ஸ்கேலில் கோடு போட்டுட்டு கூட நீங்கள் தைச்சிக்கோங்க. நீங்கள் வந்து பெரிய தையல் மாற்றிக்கோங்க. கடைசியாக வந்து நீங்கள் சின்ன தையல் மாற்றி மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம்.
பிரிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக பிரிச்சுக்கலாம், நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எப்போதுமே சைடு அடிக்கும்போது ரெண்டு சைடுக்கும் ஒரே மாதிரி தையல் போடணும். அப்போ தான் அவங்க பிரித்து விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ரெண்டு சைடும் ஒரு தையல் போட்டுட்டோம். அடுத்ததாக கையோட சுற்றளவை மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து 7 இன்ச் வருது, நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடுக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டிருக்கோம். அதுக்கு பக்கத்தில் 1/4 இன்ச்சில் இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இந்த தையல் வந்து எனக்கு கையோட சுற்றளவுக்கிட்டே வந்துடுச்சு. அப்போ எனக்கு வந்து கை கரெக்டாக இருக்குது. இடுப்பு மட்டும்தான் நான் வந்து கம்மி பண்ணணும். நான் வந்து மூணாவது தையல் பக்கத்தில் ஒரு தையல் போட்டுடுறேன். நம்ம வந்து இன்னொரு சைடுக்கும் அதே மாதிரி ரெண்டாவது தையல் போட்டுக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், நம்ம அந்த சைடு எப்படி தைச்சோமோ அதே மாதிரி தான் இந்த சைடு தைக்கணும். நீங்கள் வந்து வீடியோவை நிறுத்தி பொறுமையாக பாருங்கள். தையல் வந்து தெளிவாக தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து பிரைட்னஸ் கொஞ்சம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம 3 தையல் முடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இடுப்போட டாட் பிடிச்சிக்கலாம். இடுப்போட டாட் பிடிக்கிறதுக்காக பாருங்கள், ரெண்டு சைடையும் மடிச்சுட்டு ஷோல்டர்லேருந்து நேர்கீழே எந்த இடத்துல வருதோ அதை வந்து டாட் பிடிச்சிக்கலாம். டாட் வந்து 2.5 இன்ச் இந்த மாதிரி வர மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டு சைடுக்கும் அதே மாதிரி நம்ம வந்து டாட் பிடிச்சிக்கலாம். 2 தையல் போட்டுக்கோங்க. இடுப்போட டாட் பிடிச்ச உடனே பாருங்கள், நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்து இடுப்போட அளவை செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்மளோட இடுப்போட அளவு எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சால் தான் அடுத்தடுத்து தையல் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து டேப்லேயே செக் பண்ணி பார்க்குறேன். நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு கூட செக் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து அதிகமாக இருக்குது. நான் வந்து மறுபடியும் பக்கத்தில் ஒரு தையல் போட்டுக்கிறேன். இந்த தையல் வந்து கையோட சுற்றளவில் நம்ம வந்து தைக்கணும். நான் வந்து 2 தையல் போட்டிருக்கேன். அதாவது 1/4 இன்ச்லேயே 2 தையல் போட்டிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு சைடு வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். எனக்கு வந்து கையோட சுற்றளவுலேயே தையல் இருக்குது. அதை வந்து நான் அப்படியே கொண்டு போய் ஜாயின் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து இடுப்போட சைடு தான் கம்மி பண்ணுற மாதிரி இருக்குது. கையோட சைடு சரியாக தான் இருக்குது. உங்களோட அளவில் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இடுப்போட சைடு மட்டும் அதிகமாக இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தையல் போட்டு கம்மி பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரொம்பவே டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பெரிய தையல் மாற்றிக்கோங்க. எல்லாமே தைச்சிட்டு உங்களோட அளவு சரியாக வரும்போது நீங்கள் வந்து 3 தையல் சின்ன தையல் மாற்றி தைச்சிட்டு பெரிய தையலை பிரித்து விட்டுருங்க. உங்களுக்கு வந்து அந்த மாதிரி தைச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு முதலே சொன்னேன், இந்த ப்ளவுஸ் வந்து குத்துதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம வந்து இடுப்போட சைடுக்கு கிளாத்து கொடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. கிளாத் வந்து கொடுக்கறது ரொம்ப ஈஸி தான். 5 நிமிஷத்தில் நம்ம வந்து தைச்சிக்கலாம். இது வந்து நம்மளுக்கும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி பீஸ் கொடுத்து தைச்சிக்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் ப்ளவுஸ் போடும்போது நம்மளுக்கு வந்து ஆம்கோல் சைடெலாம் ரொம்ப குத்தும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ளவுஸுக்கு நம்ம வந்து தைக்கும் போதே இந்த மாதிரி கிளாத் கொடுத்து தைச்சிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து குத்தாது. நான் வந்து மற்றவங்களுக்கும் இது போல் தான் தைச்சி கொடுப்பேன். அதே மாதிரி என்னோடய ப்ளவுஸுக்கும் நான் வந்து இது போல் தான் தைச்சிப்பேன். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இடுப்போட அளவை செக் பண்ணி பார்த்துடலாம். எனக்கு வந்து மொத்தமாக இடுப்போட சைடு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 5 தையல் போட்டிருக்கேன். கையோட சைடு வந்து 3 தையல் தான் இருக்குது. இடுப்போட சைடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா பிரித்து விட்டுப்பாங்க. நான் வந்து அப்படியே விட்டுறேன். உங்களுக்கு வந்து தையல் நிறையா இருக்க மாதிரி தோணுச்சுன்னா இடையில இருக்க தையலை பிரித்து விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ஆரம்பத்தில் இந்த மாதிரி தான் தைச்சு பழகணும். அதுக்கப்புறம் நீங்கள் தைக்க தைக்க உங்களுக்கு வந்து அளவுகள் சரியாக வந்துடும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளோட அளவு சரியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம தைச்ச ப்ளவுஸை பரட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பரட்டி பார்க்குறதுக்கு முன்னாடி அகலம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஆம்கோல் சைடு அதிகமாக இருந்துச்சுன்னா அகலம் வந்து அதிகமாகும். அதனால் நீங்கள் வந்து தையலை கோணையாக போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து கரெக்டாக அறுக்காத்துக்கு நேராக வந்துடுச்சு. அதே மாதிரி அளவுகளும் சரியாக வந்துடுச்சு. உங்களுக்கு வந்து அகலம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நடுவில் மட்டும் தையலை சரி பண்ணிக்கோங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளோட ப்ளவுஸு அழகாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக கயிறு கேட்டிருக்காங்க. அதாவது கயிறு வச்சு டிசைன் கேட்டிருக்காங்க. சிம்பிளாக நம்ம வந்து முக்கோணம் மாதிரி தான் தைக்க போகிறோம். கயிறு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோல்டன் கலர் ரோப்பு தான் எடுத்திருக்கோம். அதில் வந்து சின்னதாக முக்கோணம் மாதிரி டிசைன் வைக்க போகிறோம். 1 மீட்டரில் நம்ம வந்து ரோப் எடுத்துக்கலாம். 1 மீட்டரில் நம்ம வந்து ரோப் எடுத்துக்கலாம். அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கயிறில் வந்து நம்ம டிசைன் கொடுக்கறக்காக ப்ளவுஸோட கிளாத் வந்து நம்மளுக்கு மிச்சம் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கலாம். நமக்கு வந்து எந்த அளவுக்கு கிளாத் இருக்கோ அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாம் ஒரே சமமாக இருக்கணும், அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து கழுத்து பீஸ் தச்ச இடத்துல மிச்சமான கிளாத் இருக்குது, அதை வந்து நான் எடுத்துக்கிறேன். நம்ம வந்து கட்டை மாதிரி ஒரு டிசைன் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். நடுப்பகுதியில் நம்ம வந்து கயிறு வச்சுட்டு அப்படியே தையல் போட ஆரம்பிச்சிடலாம். தையல் போடும்போது பாருங்கள், கயிறு வந்து எஜ்ஜில் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். தையல் வந்து கிராஸாக போட்டுட்டு நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம வந்து இன்னொரு பீஸ்க்கு தைச்சி எடுத்துக்கலாம். இந்த டிசைன் வந்து ரொம்பவே ஈஸி தான். எல்லாத்துக்குமே இந்த டிசைன் கண்டிப்பாக தெரியும். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் தான் வச்சுருக்கோம். உங்களுக்கு வந்து இதே மாதிரி நிறைய டிசைன் வேணும்னா நீங்கள் அடுக்கடுக்காக வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். நம்மளுக்கு வந்து சிம்பிளாக தான் கேட்டிருக்காங்க, அதனால நம்ம வந்து ஒரே இதில் விட்டுறலாம். நீங்கள் வந்து கலர் கலராக வச்சிங்கனாலும் பார்க்குறதுக்கு வந்து அழகாக தான் இருக்கும். நீங்கள் வந்து தைச்சிக்கோங்க. சரி ஓகே, நம்ம வந்து ஷோல்டர்லேருந்து 2 இன்ச் கீழே இறக்கி இந்த கயிறை வந்து வச்சு தைச்சிடலாம். ரெண்டு சைடுக்கும் ஒரே சமமாக இருக்கணும். மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தைச்சிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அழகாக தைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த ப்ளவுஸ் கட்டிங்லேயே நான் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருப்பேன். நம்ம வந்து எப்போதுமே கட் பண்ணுறதை சரியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் தைக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து இப்போ தான் தைச்சி பழகுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பொறுமையாக தைச்சி பழகுங்க, அவசரப்பட வேணாம். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு கட் பண்ணுங்கள், அடுத்த நாள் தைச்சி பாருங்கள். ஒரே நாளில் தைக்க முடியலைனாலும் பரவாயில்ல, 2-3 நாள் டைம் எடுத்து கூட நீங்கள் பொறுமையாக தைச்சிக்கோங்க.
அரை மணி நேரத்தில் தைக்கிறேன், ஒரு மணி நேரத்தில் தைக்கிறேன்னு சொல்லி நீங்கள் அவசர அவசரமாக தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த யாபகங்கள் இருக்காது. ஏன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அளவில் இருப்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தைச்சி கொடுக்கணும். அதனால் நம்ம வந்து பொறுமையாக கற்றுக்கிட்டால் மட்டும்தான் எல்லாத்தையும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி டெய்லரிங் வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான டெய்லரிங் வீடியோஸ் நம்மளோட சேனலில் நான் வந்து நிறைய சொல்லிக் கொடுத்து வீடியோ போட்டிருக்கேன். சேனல் நேமை கிளிக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.